Hi friends, welcome back to my channel Friendyvlogs. நம்ம இன்றைக்கி வந்து தொட்டி சாரீஸ் தாங்க பார்க்க போகிறோம். எஸ்பிபியில் இருக்கிற தொட்டி சாரீ, இது புதுசாக வந்திருக்கிற காட்டன் சாரீஸுங்க. இந்த வீக் என்ன ஆஃபர் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து அப்டேட் பண்ணலாம். இன்னும் ஆஃபர் என்ன அப்படிங்கிறத சொல்லலை. எல்லா கலர்ஸுமே நல்லா இருந்துச்சு. எல்லாமே ஃப்ளாரல் டைப்பில் வந்துருந்தது. புதுசாக வந்திருக்கு உங்களுக்கு. லினனுங்க with blouse, linen cotton with blouse. கலர்ஸ்லாம் orange, blue, pink அந்த மாதிரி நிறையா கலர்ஸில் உங்களுக்கு இருந்தது. இது பாருங்கள், அந்த க்ரீன்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ப்ரைஸ் மட்டும் நான் பார்க்காம வந்துட்டேன். மேக்ஸிமம் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கேளுங்க. ப்ரைஸ் மட்டும் என்னன்னு கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துட்டு வாங்கிக்கலாம். பார்ட்ரு எல்லாமே கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு கலர் ரெண்டு கலர் வருது, அதனால் ரொம்பவே நல்லாயிருக்கு. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. தொட்டியில் போட்டு வச்சுருப்பாங்கள்ல, அந்த மாதிரி சாரீஸ் தான் இது எல்லாமேவும். பிளாக்கு, ப்ளூ, பிளாக் காம்பினேஷனும் ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கு லைட் உங்கள் டிரான்ஸ்பரன்சி மட்டும் இருக்கும். லைட் கலர்ஸும் இருக்குது, பிரைட் கலர்ஸும் இருக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த சாரியும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்கள் கலர்ஸ் நிறையா இருந்துச்சு. கஸ்டமர்ஸ் வந்து நியூ அரைவல்னு சொல்லி நிறையா வாங்கிட்டு இருந்தாங்க. Blue colour, royal blue, Pepsi blue அந்த மாதிரி நிறையா கலர்ஸில் இருந்துச்சு. இந்த லாவெண்டர் கலர்லாம் ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. டெய்லி வேர்க்கெலாம் நல்லா கட்டிக்கலாம். இது ஒரு மைல்டு கலரு. அடுத்து பாண்டியன் ஸ்டோர் சாரீஸ் வரும்ல, அது மாதிரி சாரீஸ் நிறையா இருந்தது. இது வந்து இந்த கலாம்கரி மாதிரி கொடுத்துருந்தாங்க. டூ ஃபார்ட்டி செவன் ருபீஸ்க்கு கொடுத்துருந்தாங்க.
இது பாண்டியன் ஸ்டோர்ஸ் தான். இது வந்து பார்டர் வச்சு உங்களுக்கு வரும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா டூ ஃபார்ட்டி செவன். இதில் நிறைய கலர் காம்பினேஷன் இப்போ வந்திருக்கு, புதுசாக வந்திருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டென் ருபீஸ்க்கு ப்ளவுஸ் பிட் போட்டிருக்காங்க. நான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நீங்கள் சீக்கிரம் போனால் தான் வாங்கிக்க முடியும். ஆல்ரெடி போட்டு நிறையா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு பாண்டியன் ஸ்டோர் சாரீ தான். டூ ஃபார்ட்டி அந்த ரேஞ்சு தான் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைப்பான காட்டன் சாரீ, போச்சம்பள்ளி சாரீஸ்ன்னு போட்டிருக்கு. ஆனால் கொஞ்சம் இது ஃபேன்சி. பல்லு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிச்சாக இருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் not six ருபீஸ்க்கு நல்லா உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. பார்க்குறக்கு வந்து இந்த லிச்சி சாரீ இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. இதுவும் நல்லா சூப்பராக இருந்தது. ஃபோர் not six ருபீஸ்க்கு நிறையா கலர்ஸ் இருந்துச்சு. நல்லா ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் அழகாக வேர் பண்ணலாம்.
பார்த்துருப்பீங்க, கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பராக இருந்திருக்கும். இது பாருங்கள், ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இதுலேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக தேவைப்பட்டால் டேரெக்டாக ஒன்ஸு நீங்கள் விசிட்டு பண்ணிக்கோங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க ஸ்க்ராலில் போயிட்டு நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Nine seven nine triple zero double nine double five இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அழகாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ கால் ஆப்ஷன்ஸும் இருக்குது. வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் மூலியமாக கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதை முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான நல்லா மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.